வணக்கம். டி முகைதீன் ஆசிப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். மனைவியின் முகத்தை எவ்வளவு நேரம் பார்ப்பீர்கள்? ஞாயிறு எதற்காக விடுமுறை? வீட்டில் மனைவியின் முகத்தை எவ்வளவு நேரம்தான் பார்த்து கொண்டிருப்பீர்கள் என L&T நிறுவனத்தின் தலைவர் சுப்பிரமணியன் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. தனியார் நிறுவனமான L&T நாட்டின் உள்கட்டமைப்பு மற்றும் தொழில்துறையில் கடந்த 80 ஆண்டுகளாக முன்னணியில் இருந்து வருகிறது. இதன் தலைவராக SSN Subramanian உள்ளார். இந்நிறுவனத்தின் ஊழியர் கூட்டம் சமீபத்தில் நடந்தது. அதில் சுப்பிரமணியன் பேசியதாவது: முதல்நிலை உங்களை ஞாயிறு அன்றும் பணி செய்ய வைத்தால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன். காரணம், நான் ஞாயிறு அன்றும் பணியாற்றுகிறேன். உலகில் நாம் முதல் நிலையில் இருக்க வேண்டுமானால் வாரத்தில் 90 மணி நேரம் பணியாற்ற வேண்டும். வீட்டில் இருந்து என்ன செய்வீர்கள்? எவ்வளவு நேரம்தான் உங்கள் மனைவியின் முகத்தையே பார்த்து கொண்டிருப்பீர்கள்? இவரது இந்த கருத்துக்கு சமூக வலைத்தளங்களில் கடும் கண்டனங்கள் குவிந்து வருகின்றன. இவரது பேச்சு ஊழியர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையை விட உற்பத்தி திறனுக்கு முன்னுரிமை அளிக்கும் நச்சு வேலை கலாச்சாரத்தின் அறிகுறியாக இருப்பதாக பலர் கருத்து தெரிவித்து உள்ளனர். இது நவீன யுக அடிமைத்தனத்தை அங்கு அரங்கேற்கும் முயற்சி என சிவசேனா உத்தவ் அணி MP Priyanka Chaturvedi கண்டனம் தெரிவித்துள்ளார். பரந்த பார்வை. சுப்பிரமணியன் வாங்கும் சம்பளத்தையும் சாதாரண ஊழியர்கள் வாங்கும் சம்பளத்தையும் ஒப்பிட்டு பலர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து L&T நிறுவனம் தரப்பில் தேச முன்னேற்றம் மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கான பரந்த பார்வையில் சுப்பிரமணியன் பேசியுள்ளார். ஆனால் அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. அசாதாரண வெற்றிகளை பெறுவதற்கு அசாதாரண முயற்சிகள் தேவை என விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. எம்போசிஸ் நிறுவனங்களில் ஒருவரான நாராயணமூர்த்தி வாரத்துக்கு 70 மணி நேரம் பணியாற்ற வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் சுப்பிரமணியனும் அதே போன்ற கருத்தை எதிரொலிப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி.